ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம். தளர்நடை நடத்தல். திரைநீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன்தன் திருநீர் முகத்து துலங்கு சுடர் சுட்டி திகழ்ந்து எங்கும் புடை பெயர பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர் சிறுச்சண்டம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. திரைநீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவந்தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடை பெயர பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர் சிறுச்சண்டம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. நீ கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். கடல் இருக்குது, கடல் பின்னாடி அதில் சந்திரன் உதிச்சிருக்கு. அந்த சந்திரன் கடல் நீரில் பட்டு அதனோட பிரதி பிரதிப பிரதிபிம்பம் அப்படி இப்படி அலையிறது, அலையுமா இல்லையா, அலை அடைக்கிற மாதிரி. அதே மாதிரி இருக்கான் கண்ணன் அணிந்திருக்கிற சுட்டி அப்படின்னா நெத்தியில் தொங்குற அந்த சுட்டி கண்ணன் நடக்க அது அங்கேயும் இங்கேயும் அலையிறதான். இந்த கற்பனையை இங்கே சேர்த்திருக்கார். இங்கே இருக்கார். திரைநீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவந்தன் திருநீர் முகத்து சுட்டி திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடை பெயர. புடை பெயரன்னா அசையிறது இங்கும் இங்கேயும். சுட்டின்னா நெத்தியில் போட்டிருக்கிற அந்த நெற்றி சுட்டி, திகழ்ந்துன்னா எல்லாருக்கும் தெரிய முடியும். அது எப்படி இருக்குன்னா திரை நீர் சந்திர மண்டலம் போல். திரை நீர்னா அலை அடிக்கிற அந்த சமுத்திரத்தில் பிரதிபலிக்கிற சந்திர மண்டலம் போல் இருக்கிறதாம். யாருடையது? செங்கண்மால் கேசவந்தன், சிவந்த கண்களை உடைய கேசவன், கேசி என்ற அரக்கனை அழித்த நம்முடைய பெருமானுடைய திருநீர் முகத்து துலங்கு சுட்டி, திருநீர் முகத்து அழகிய மு முகத்தில் விளங்குகின்ற சுட்டியானது எங்கும் எல்லா இடத்திலும் திகழ்ந்து புடை பெயர அங்கே எங்கும் பிரகாசிச்சுட்டுருக்கு, அது ஆடுறது. அது எப்படி இருக்குன்னா இங்கே திரைநீர் திரைநீர் அலைகடலில் சந்திரனுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புரியுறதுன்னு நினைக்கிறேன். திருப்பி அந்த வரியை படித்தா உங்களுக்கு அர்த்தம் முழுசாக புரிஞ்சிடும். திரை நீர் சந்திர மண்டலம் போல். திரைநீர் சந்திர மண்டலம்னா என்ன அர்த்தம்? நீரில் இருக்கின்ற சந்திரனின் பிரதிபலிப்பு போல் இருக்கிறது. அது இங்கே இங்கேயும் அசைச்சுட்டு இருக்கும். செங்கண்மால் கேசவந்தன் திருநீர் முகத்து அழகிய முகத்தில் துலங்கு அதில் பிரகாசிக்கின்ற சுட்டி திகழ்ந்து எங்கும் புடை பெயர அது இங்கே இங்கேயும் போயிட்டு வருது. கண்ணன் நடக்கிற போது இப்படி நடக்கிறது, அது அப்படி இருக்குது. புரிஞ்சு கொடுத்துன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு பார்க்கலாம். பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தரும். பெருநீர் தீர் சிறந்த தீர்த்தம் அது. திரையெழு கங்கையிலும் அலை எறிகின்ற கங்கையில் காட்டிலும் பெரியதோர் பெரியது ஓர் அதிகமான ஒப்பற்ற தீர்த்த பலத்தை தருகின்ற நீர் அப்படின்னா புரியுதா? சாதாரண கங்கையை விட புனிதமான நீர் அப்படிங்கிறத இப்படியெல்லாம் சொல்கிறார். பெருநீர் பெருகுகின்ற நீர் கற்பனை பண்ணிக்கோங்க. திரையெழு அலைகள் இருக்கின்ற கங்கையிலும் கங்கையை காட்டிலும் அதிக தீர்த்த பலம் தருகின்ற நீர் ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு சொல்ல வரேன், புரிஞ்சுங்களா? அந்த போர்ஷனை படிக்கிறேன். பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தரு நீர் சிறுச்சன்னம் துள்ளம் திருச்சன்னம் சுள்ளச்சோர தளர்நடை நடுவானோ. சிறுச்சன்னம் அப்படிங்கிறது கண்ணனுடைய ஆண்குறியை சொல்கிறார். அதிலேருந்து துள்ளம் துளி துளியாக அந்த தருநீர், அந்த பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர் துள்ளம் சோர துளி துளியாக சொட்ட தளர்நடை வருவானோ. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கங்கையை காட்டிலும் அதிக தீர்த்த பலத்தை தரக்கூடிய நீர் கண்ணனுடைய ஆண்குறியிலிருந்து சொட்டு சொட்டாக விழ தளர்நடை நடவானோ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். சன்னம்னா ஆண்குறி, ரகசிய அவ் அவ்யயம் ப்ரைவேட் பார்ட் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆசிரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திரைநீர் சந்திர மண்டலம்பூர் செங்கண்மால் கேசவந்தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடைபெயர பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர் சிறுச்சண்டம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. துள்ளம்னா துளி துளியாகச் சொட்ட, சோரனா தொட்டான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.